சிவகங்கை திருப்புவனத்தில் இளைஞர் அஜித் காவல்துறை விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டு மர்ம மரணமடைந்த நிலையில் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman கண்டனம் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது கொலை வழக்கு பதியாதது ஏன் என கேள்வி எழுப்பியுள்ள Seeman, கடந்த 4 ஆண்டுகளில் 30க்கும் மேற்பட்ட காவல்துறை விசாரணை மரணங்கள் நடைபெற்றுள்ள நிலையில் அம்மரணங்களுக்கு உரிய நீதி இதுவரை கிடைத்த பாடில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். தமிழ்நாடு அரசு காவலர்கள் மீது உடனடியாக கொலை வழக்கு பதிவதோடு குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைக்கு உத்தரவிட்டு நியாயமான நீதி விசாரணை நடைபெறுவதை உறுதி செய்து சட்டப்படி கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் போலீஸ் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட போது உயிரிழந்த அஜித்குமாரின் உடல் மஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் உடற்கூராய்வு செய்யப்பட்டு குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் உடற்கூராய்வின் போது எடுக்கப்பட்ட வீடியோவில் காவல்துறையினர் தாக்கியதற்கான காயங்கள் பதிவாகியுள்ளன. அஜித்குமாரின் உயிரிழப்பு தொடர்பாக நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்றும் சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவருடைய குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்தனர். விசாரணையின் போது காவல்துறையினர் அஜித்குமாரையும் அவரது நண்பர்களையும் கடுமையாக தாக்கியதாகவும் மிளகாய் பொடி கொடுத்து தண்ணீர் தர மறுத்ததாகவும் அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.